சஞ்சு சிஎஸ்கேவோட வருகை ரொம்ப க்ளோஸாகவே போயிட்டு இருக்கு. தூபேவையும் அஸ்வினையும் விட போறாங்க அப்படின்ற நியூஸ்மே வந்துட்டு இருக்கு. இந்திய அணியில கேப்டன்சி எதுவும் மாற்றங்கள் இருக்குமா, அதை பத்தியுமே ரொம்ப டிஸ்கஷனும் போயிட்டு இருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணா பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். எப்போது வீடியோ மார்னிங் அண்ட் ஈவினிங்குள்ளே வந்துடும். இன்னைக்கு லேட் ஆனதுக்கு வந்து ரொம்பவே மன்னிச்சிருங்க. சரி, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ க்ளோஸ் சர்க்கிள்லேருந்துலாம் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மே ஆயிருச்சு, ஜெர்சி வாங்கிட்டாங்க சாம்சனுக்கு, நீ என்ன அப்படின்ற லெவலில் வந்து போயிட்டு இருக்கு. ஆனால் சிஎஸ்கேட்டேருந்தும் ஆர்ஆர்டேருந்தும் எங்கேயுமே பார்த்தீங்கன்னா வந்து அஃபிஷியலாக வரவே இல்லை. இங்கே சஞ்சோட ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா மஞ்சள் வெயில் பாட்டு போட்டு சான் பிரான்சிஸ்கோவில் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் ஹிண்ட் கொடுத்தாலுமே அவர் ஃப்ரெண்ட்ஸு போஸ்ட் போட்டது, அவரோட ராஜாமணி பார்த்தீங்கன்னா ரியல் ஸ்டார் போட்டு எல்லோ போட்டது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போயிட்டு இருந்துச்சு. நம்மளை வந்து அதை அப்பப்போ வந்து அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கோம். இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா க்ளோஸ் சர்க்கிள்லேருந்து எல்லாத்துலேருந்து வந்த தகவல் படி என்னன்னா ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த சான் பிரான்சிஸ்கோவில் பார்த்தீங்கன்னா போயிட்டு டீல்லாம் முடிஞ்சு போச்சு. சேட்டா வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே ஜெர்சியில் வரப்போறாரு, ஜூலை 5க்கு மேலே நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிருச்சு. அங்கே தான் ஒரு செக் இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். சேட்டா வராரு அப்படின்னா ஆர்ஆருக்கு மிகப்பெரிய ஒரு லாஸ் ஆச்சே, அவன் சும்மா விடுவானா அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் ஒரு செக் வச்சிருக்காங்க. அவங்கள பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா கேப்டன்சி பிரச்சனை இருந்துச்சு. ஒரு பிளேயர் வந்து வெளியில போறாரு அப்படின்னா அவரோட விருப்பத்தினால வெளியில போவார். இன்னொன்று அதாவது பிளேயருக்குள்ள எதுவும் பிரச்சனைகள் இருக்கும், இல்லை டீம்ல எதுவும் பிரச்சனைகள் இருக்கும், அந்த மாதிரி காரணங்களுக்கும். அப்படி இல்லை அப்படின்னா ஃபார்ம் அவுட் இருந்தாரு அப்படின்னா கண்டிப்பாகவே தூக்கிடுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா இன்னொரு டீம் வந்து கண்டிப்பாக இப்போ ஹர்திக் பாண்டியா மாதிரி ஒரு பிளேயர் வந்து மும்பை கேட்டனால பார்த்தீங்கன்னா வெளியில இருந்து பல கோடிகள் கொடுத்து அந்த மாதிரி பல விஷயங்கள் போச்சு அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அது எந்த அளவு உண்மை அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. போயிட்டு மும்பை கேப்டன்சி ஆகிட்டு இன்னைக்கு எந்த நிலைமையில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது சேட்டாக்குள்ள ஆல்ரெடி ரியான் பராக் கேப்டன்சி கொடுத்தது, நிறைய பிரச்சனைகள் உள்ள போயிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வாலும் வேற ஜெர்சியில பார்க்கலாம் அப்படின்ற பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி ஆயிருச்சு. இப்போ சிஎஸ்கேட்ட வந்து இவங்க கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன லாபம் இருக்கும்? ஆல்ரெடி வந்து லோ ஆர்டர் வந்து ஏற்கனவே லோவா இருக்கு, மிடில் ஆர்டர் அது என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தெரியும். ஓப்பனிங்கும் பார்த்தீங்கன்னா வந்து ஜெய்ஸ்வாலும் சூரியவன்சியும் வேற லெவலில் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும்தான் தரமா இருக்கு, மற்ற எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு நல்ல பிளேயர்ஸை வந்து எடுக்கணும் அப்படின்றத அவங்களுமே முடிவு பண்ணுவாங்க. இப்போ சேட்டாவை கொடுக்குறாங்க அப்படின்னா உங்க டீம்ல யாராச்சும் இருக்காங்களே, இந்த தம்பி டபுள் பிரவீஸ் இருக்கான், உர்வில் பட்டேல் இருக்கான், டேய் அவனெல்லாம் கேட்டீங்கன்னா மொதல் டெட் பாடி நீ தான் அப்படின்ற மாதிரி. நம்ம டீம்ல யாரா இருக்கு, ஸ்பின்னுக்கு ஹிட்டர்னு ஒருத்தன் இருக்கான், ஆல்ரெடி அங்கிருந்தான் வந்தான் ரோஸ் ஜெர்சிலேருந்து, சரி நீ இவனே கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கு. இது என்னென்ன ஹிண்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆல்ரெடி ஆர்ஆர்ல அவர் இருந்தார்.
தூபே நல்ல ஒரு ரேம்போ இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஸ்பின் ஒரு ஹிட்டர் அப்படின்னு சொல்லிட்டு தான் சிஎஸ்கேல எடுத்தாங்க. இப்போ சேட்டா உள்ளே வந்தார் அப்படின்னா அவர் வந்து ஒன் டவுனோ ஓப்பனிங்கும் இறங்கி சூப்பராகவே பார்த்துப்பாரு, எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. சிவம் தூவை பொறுத்தளவு ஒரு சில மேட்ச் இந்த சீசனில் வந்து நல்லாவே ஜெயிச்சு கொடுத்தாலுமே பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த அளவு அடிச்சாருங்க சிக்ஸு அந்த மாதிரி வந்து இல்லாத மாதிரி இருக்கு. அதனால மேபி விட்டாலுமே ஒன்றுமே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. டீம் ஸ்ட்ராங்காக தான் இருக்கு. இன்னொரு ஒரு நல்ல பிளேயர் இப்போ சேட்டா வந்துட்டார், இன்னொரு ஒரு ஆல்ரவுண்டர் வந்து ஃபாரின் ஆல்ரவுண்டர் ஒரு நல்ல பவுலர் எடுத்தாங்கன்னா சிஎஸ்கேவை அடிச்சுக்க ஆளே இல்லை, பிளே ஆஃப் நம்ம தான் அப்படின்ற லெவலில் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் தூபேவெல்லாம் கண்ணை மூடிட்டு விடலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆர்ஆர் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து அவங்களோட ஜெர்சிலே வந்து அவரோட பர்த்டேக்கு வந்து போஸ்ட் போட்டிருக்காங்க. எல்லா டீமும் பார்த்தீங்கன்னா ஒரு சில பிளேயருக்கு வந்து இப்போ கேஎல் பர்த்டேனா எல்லா டீமும் வந்து விஷ் பண்ணுவாங்க. ஒரு சில பிளேயருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா போஸ்டே போட மாட்டாங்க, விட்டுருவாங்க. ஆனால் வந்து பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா ஆர்ஆர் வந்து தலைவனுக்கு வந்து அவங்களோட ஜெர்சிலே வந்து போட்டிருக்காங்க. எல்லாரும் சொல்ற தகவல் என்னன்னா தூபேவை தான் விட போறாங்க அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா அவங்கள்ட்ட சேட்டா கூட பிரச்சனை இருக்கு. தூபே கேட்டிருப்பாங்க, சரி போயிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க இப்போ நம்ம ஒரு கடைக்கே போகிறோம் அப்படின்னா பிரியாணி வாங்குறோம் அப்படின்னா ஒரு முட்டை இலவசமாக ஒரு சில டைம் கிடைக்கும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இது இலவசமாக கிடைக்குது அப்படின்ற மாதிரி அஸ்வினை வந்து அல்லா போல் நல்லா போல் அங்கே தான் இருந்தாப்புல பல வருடங்களா, ஆனால் நீங்களும் போங்க அப்படின்ற மாதிரி வந்து அவரையுமே விட போகிறாங்க. இது அவரோட க்ளோஸ் ஃப்ரெண்டான பீடாகே சொல்லியிருக்காரு. அவர் ஆல்ரெடி உருட்டி தள்ளுவார். இந்த விஷயத்தில் அவர் பொய் சொன்னார் அப்படின்னா, ஏன்னா டெய்லி ஒரு நாள் விட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அஸ்வினா அவர் ஃபோனில் பேசுவாங்க, இல்லை லைவ் பண்ணுவாங்க, போடா வாடான்னு திட்டிக்கிறது, இந்த மாதிரி வந்து அடிச்சுக்கிட்டு ஏதாச்சும் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இந்த விஷயத்தில் அவர் எதுவும் பொய் சொன்னாரா அப்படின்னா அஸ்வின் வந்து கண்டிப்பாக அடிச்சு போடுவார். அது அவரை பற்றி நம்மளுக்கு தெரியும். இதை தூக்கி அடிக்கிறது பார்த்தீங்கன்னா சாவடிச்சிருவேன் போடா அப்படிங்கிறத அதனால கண்டிப்பாக அடிச்சு போடுவார். அதனால் வந்து இதில் பொய் சொல்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி தான் எனக்குமே தோணுது. அடுத்த சீசன் வந்து ஆரஞ்சு, அதாவது பார்த்தீங்கன்னா ரோஸ் கலர் ஜெர்சியில் வந்து கண்டிப்பாகவே நம்ம அஸ்வினையும் தூபேவையும் எதிர்பார்க்கலாம். ஆல்ரெடி இன்னொரு சிவம் தூபேன்னு சொல்லிட்டு அவர் இருக்கார், நம்பி எடுக்கிறாங்க, ஆனால் பர்ஃபார்ம் தான் பண்ண மாட்டேங்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஆர்ஆர் போன பிறகாச்சும் அவர் வந்து சிவம் தூபேயா இருக்கட்டும் நம்ம அஸ்வினா இருக்கட்டும் நல்ல ஒரு ஹிட்டராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் சஞ்சு வந்து சிஎஸ்கேல வரக்கூடிய நிகழ்வை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ கமெண்ட் பாக்ஸை சொல்லுங்க. ஆர்ஆருக்கு இவங்க ரெண்டு பேருமே போகிறத பார்க்கும்போது என்ன தோணுதோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. அப்புறம் இந்திய அணி அப்டேட்டுக்கு வரும். ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டு நம்ம எல்லாருமே ரொம்ப எதிர்பார்த்தோம், இந்த மாதிரி ஒரு டீமே கிடையாது அப்படின்ற மாதிரி எல்லாருமே ரொம்பவே பாராட்டினாங்க ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை பார்த்துட்டு. நான் வந்து இந்த வன்மத்தினால சொல்லவே இல்லை, நான் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் பார்த்தோன்னே ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. டே இவங்களை பற்றி தெரியாரா, ஒரு மாதிரியா இருக்கு, இவங்க சோக்க ஆயிடுவான் இடம், ஏன்னா பார்த்தா அப்படிதான் இருக்கு, 600 அடிக்கிற இடத்துல 30 ரன்னுக்கு 6 விக்கெட்லாம் ஆகுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் எந்த தவறு பண்ணாங்களோ அதே மாதிரி தான் செகண்ட் இன்னிங்ஸில் அதே தவறுகளை தான் பண்ணாங்க.
அதனால பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக போயிட்டு இருக்கு. செகண்ட் டெஸ்ட்டுக்கு வந்து ஜோப்ரா ஆர்ச்சர் வந்து 1500 நாட்களுக்கு பிறகு வராரு. அதனால வந்து கண்டிப்பாக ஒரு சிம்ம சொப்பனமாகவும் இருப்பார். இந்திய அணி பொறுத்தளவு இப்போ ஹர்ஷித் ராணாவா, நிதிஷ்குமார் ரெட்டியா, ஹர்ஷ்தீப் சிங்கா யாரு அப்படின்ற ஒரு கேள்விகளுமே போயிட்டு இருக்கு. இதுக்கு மத்தியில் பார்த்தீங்கன்னா சுப்மன் கில்லோட யங்ஸ்டர், இன்னும் அவருக்கெல்லாம் வயசு இருக்கு, இப்பவே எதுக்கு அவர்கிட்ட ப்ரெஷரை கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே அவர் மேலே வசைப்பாட ஆரம்பிக்காம கௌதம் மாம்ஸ் மேலே திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவரை சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஏன்னா இப்போ இவ்வளோ பெரிய சான்ஸ் கிடைக்கும் போது அவர் பண்ணி தான் ஆவார். அப்படி இருக்கும்போது இந்த கமெண்ட்ரேட்டர்லாம் ஒரு முட்டு தான் எனக்கு மிகப்பெரிய முட்டா இருக்கு. ஐபிஎல்ல ஒன் ஆஃப் the best கேப்டனாக இருந்தது பார்த்தீங்கன்னா சுப்மன் கில். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாய்ப்பு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எனக்கெல்லாம் குபீர்னு சிரிப்பு வந்துருச்சு. இந்த ஐபிஎல்லை பொறுத்தளவு என்னை பொறுத்தளவுக்கு சூப்பரான கேப்டன்சி பண்ணது அப்படின்னு யாருன்னு கேட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல ஸ்ரேயஸ் ஐயர் தான் இருப்பார். அவர் தான் செம்மையா பண்ணார். போன வருஷம் ஒரு கலர் ஜெர்சியை போட்டு கப்பு வாங்குறாரு. இந்த வருஷம் வேற கலர் ஜெர்சி போட்டு ஃபைனல் வராரு. அதே மாதிரி இன்னொரு கலர் ஜெர்சி போட்டு பார்த்தீங்கன்னா ஃபைனல் வராரு. அந்த மாதிரி எல்லா ஃபார்மேட்லையும் சூப்பராக விளையாடுறாரு. ஓடிஐயா நல்லா விளையாடுறாரு, ஒன் டேவா நல்லா விளையாடுறாரு. அவருக்கெல்லாம் சான்ஸ் கொடுக்காம ஒரு கேப்டன்சி சும்மா வாய்ப்பு கொடுத்திருந்தா கூட பார்த்தீங்கன்னா நிறைய ஜெயிச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவரோட ஃபேன்ஸ் இல்லை, இந்திய ஃபேன்ஸ் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ ஒரு அன்சுல் கம்போஜோ, முகேஷ் குமாரோ இவங்கெல்லாம் வந்து அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு ஃபாஸ்ட் பவுலர் வந்து எடுத்துகிட்டு போகும்போது அந்த கண்டிஷனுக்கு செம்மையாக பண்ணுவாங்க. இந்த இடத்துல வந்து 280 தான் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா வந்து அடிச்சிருப்பாங்க. அதாவது WTC ஃபைனலில் சவுத் ஆப்பிரிக்காவை கண்ணில் விரல விட்டு ஆட்டியிருப்பாங்க. கடைசி ரன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா ஜெயிச்சிருமா அப்படின்ற லெவலுக்கு பார்த்தீங்கன்னா விட்டு அப்படி பவுன்ஸ் பவுன்ஸாக போட்டு இறக்கி தள்ளிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு கண்டெயின் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு அட்டாக்கிங் ஃபீல்ட் செட்டு, அப்படி ஒரு பவுலிங் போட்டுட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி இந்திய அணியால் கண்டிப்பாக பண்ண முடியும். அங்கே நான் ஹேசல்வுட்டு, பேட் கமெண்ட்ஸு ஒரு 3-4 பேர் இருக்காங்க அப்படின்னா இங்கே ஒவ்வொரு டீம்லேயும் ஐபிஎல்ல 5-5 பிளேயர்ஸ்கள் இருந்தாங்க. அவங்க எல்லாரையும் பார்த்தீங்கன்னா வாய்ப்பு கொடுக்கலாம், நல்ல பிளேயர்ஸ் இருக்காங்க. ஆனால் இவங்க தேவையில்லாமல் என்னமோ ஒன்று பண்ணி பார்த்தீங்கன்னா எங்களோட செல்ல குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். சிஎஸ்கேவோட அப்டேட்டுன்னு நான் சொல்லியிருந்தேன், அதோட கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. இந்திய அணியை அடுத்து என்ன பண்ணால் மீட்க முடியும், யார் கேப்டன்சி பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.